Hi, hello, good morning family. 365 days workout சேலஞ்சில் என்னோட செல்ஃபாக ஒரு ஒர்க் அவுட் 30 நிமிஷம் தானா திறக்கலன்னுவேன், அப்பப்போ பண்ணிப்பேன். நேற்று சாப்பிட்டேன்ல, அது என்ன நியாயமா இருக்குது? சாப்பிட்ற வீடியோலாம் பாக்குறீங்க, அதுங்க லைக் வியூஸ் எல்லாம் போகுது, சாப்பிட்டு டெமிட் பண்றேன்றீங்கல்ல, இவ்வளோ வேர்வை சிந்திக்கிறேன். டேப் அது வருது, திறக்க கூட கிடையாது. தண்ணி அது உச்சி குடிக்கிறதுக்கு வச்சுக்கிறேன். என் வேர்வை தான் இது. ஓகே, சாப்பிட்றது மேட்டர்ல சரிக்கணும், தயவு செய்து சொல்றேன். சாப்பிட்றத பார்த்து டெம்ட் ஆகுறீங்கல்ல, ஒர்க் அவுட் பண்றதை பார்த்து டெம்ட் ஆகி ஒர்க் அவுட் பண்ணுங்க. என் லெவலுக்கு பண்ணாலும் பரவாயில்ல, நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய மண்ணாங்கடிலாம் இல்லை, பட் பண்ணா உங்களாலே முடியும். ஒர்க் அவுட் பண்ணி உடம்பு ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. ஃபிட்னஸ் ட்ரைனர் யாருன்னா பார்த்து கமெண்ட் கிமெண்ட் பண்ணாதீங்க. ஜென்ரலான இருக்க ஹியூமனுக்கு சொல்றேன், ஒர்க் அவுட் பண்ணுங்க, உடம்புக்கு அதுவும் அவசியம். சோறு முக்கியம், அட் the same time உடம்பு ஆரோக்கியமும் முக்கியம். ஒரு நல்ல ஒரு வார்ம் அப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, வேணும்னா பண்ணிக்கோங்க, இல்லை உங்களுக்கே தெரிஞ்சவங்க பண்ணிக்கோங்க. ஈமா 30 நிமிஷம் லாஸ்ட் ரவுண்ட் பண்ண போறேன், உங்களுக்காக பண்ணி காட்டலாம், லைவா இருக்கிறேன். ஓகேவா? பண்ணிடுவா, தரமான சம்பவங்க. ஓகே, மைக் இங்கே இருக்கும், இது போதும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் என்னன்னா ஸ்ப்ரால் டு டக் ஜம்ப் போயிடலாமா? நான் இங்கே போட்டோன்னே வந்துடுறேன். அதாவது ஈமா ஒர்க் அவுட் தெரியுமா எல்லாருக்குமே? எவ்ரி மினிட் ஆன் மினிட், ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒரு ரெப் டியூரேஷன் வச்சிருக்கேன். உங்களோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வச்சுக்கலாம், டிஸ்கிரிப்ஷன் நோட் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் 10 ரெப் வச்சிருக்கேன், பண்ணி காட்டுறேன். ஓகே, ஸ்டார்ட். ஸ்ப்ரால் நீட்டாக பண்ணி கெட்டப் பண்ணா ஒரு rep. Okay, 2 3 4 5 6 7 8 9 10. அவ்வளோதான். 10 ரெப்பு ஒரு நிமிஷத்துக்குள்ள முடிக்கணும். ஓகே, ஒரு நிமிஷத்துக்குள்ள பண்ணி முடிச்சேன். 40 நிமிஷத்துக்குள்ள முடிச்சேன்னா மீதி இருக்கிறதா ரெஸ்ட். இதான் ஈமாமு. நாங்கள் தள்ளுது தண்ணி வச்சுக்கோங்க. இது எலக்ட்ரால் வெல்கோரில் வாங்குறது பார்த்துருப்பீங்க, அதையும் போடுறேன். செம்ம டயர்டு, பட் ஒர்க் அவுட் முன்னாடி ஒரு ப்ரீ ஒர்க் அவுட் குடிச்சேன். Second exercise moving plank to push-up. பிளாங்க்ல இருக்கிறோம், மூவ் பண்ணி வரோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Beginner இருந்தீங்கன்னா மூவ் பண்ணிட்டு மேலே வந்துட்டு நீ புஷ்அப்பும் பண்ணலாம், இல்லை நீ வச்சே போயிட்டு ஸோ இது மாதிரி பண்ணலாம். ஒரு நிமிஷத்துக்குள்ள 10 முஸ்டா, மீதி இருக்கிற ரெஸ்ட்டு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மேட் ரொம்ப ஓரம் வாங்கிடுச்சு. இப்போப்பா நெக்ஸ்ட்டு ஹீல் எலிவேட்டட், ஹீல் எலிவேட்டட் கொஞ்சம் முன்னாடி வச்சுட்டு ஓ போலாமா? கீழே எலிவேட் பண்ணி வச்சுட்டு bridge tap bridge tap bridge tap bridge tap. 4 5 10 rep தான். எத்தனை பண்ண தெரியல. 6 6ன்னு வச்சுக்கோங்களேன். 7 இப்படிதான் ரெப்ப மிஸ் பண்ணிட்டு மன்னிச்சுங்க. 8 9 10 10 தான். எக்ஸ்ட்ரா பண்ணி விட்டுருங்க, 10 ரெப்பு தான். கம்மியாக பண்ணாலும் மன்னிச்சிருங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து plank jacks to knee tap. உள்ள சம்பவத்தை பண்ணுங்க, சாப்பிட்றது மேட்ரு கிடையாது, புரியுதா? போலாமா? பிளாங்க் ஜாக் பண்ணிட்டு டபுள் நீ டேப். 1 2 10 rep, 3 4 5 6 7 8 9 10 11. தெரியல, எக்ஸ்ட்ரா பண்றது தப்பு இல்லை. இப்ப சேலஞ்சே என்ன தெரியுமா? இதுதாங்க. நெக்ஸ்ட் பண்றது தான் பீஸ்ட் ஹோல்டு. இது லாஸ்ட் ரவுண்டு. பீஸ்ட் ஹோல்டு முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் பண்ண எக்ஸசைஸ்க்கு திரும்ப போகணும். அங்கதான் டஃபே. லாஸ்ட் ரவுண்ட் பண்ணி காட்டினாலும் உங்களுக்கு பிரச்சனை தெரியாது, சொல்றேன் இருங்க. ஷோல்டர் தான் விட்டுச்சு. Beginner இருந்தீங்கன்னா முடியுதுன்னா 45 30 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க போதும். ஏன்னா அங்கே கையெல்லாம் விட்டுருச்சு, மூச்சை போட்டு தான் பண்றேன். இப்போ பாருங்க, பீஸ்டாவே மாறுவேன். மூச்சா போடுறா, எஸ் போட்டுடலாமா? கமான்டா. ஓ லாஸ்ட் ஒன் மக்கள் பாக்குறாங்க, உன்னால ஏமாத்த முடியாது. ஓகே, ஏமாத்த மாட்டாங்க எப்பவுமே. எனக்கு உண்மையா இருப்பேன் ஃபர்ஸ்ட். ஐயோயோ 40 செகண்ட் இருக்குது. கமான், ஒவ்வொரு நிமிஷமும் இப்படிதான். இந்த ஒரு நிமிஷம் தான் டஃப்பு. எனக்கு தெரிஞ்சு மற்ற எக்ஸசைஸ்லாம் கூட ஈஸியா பண்ணிடலாம். போடா தம்பி, போடா தம்பி, லாஸ்ட் 30ங்க. கமான்டா மதி, மூச்சை போடுறா. மூச்சை கூட போட முடியாது, மூச்சை அடக்கணும் இதுல. ஐயோ ஒண்ணுக்கு போற மாதிரி ஊத்திக்கிட்டு இருக்கான் போல பயவுல. லாஸ்ட் 20டா. முடியாதென்று மனம் தளராதே, உன்னால் முடியும் எல்லாமே, முயற்சி செய் மகனே. எல்லாம் போயிட்டு கத்தணும், கத்தினே இருந்தா முடிச்சிடுவேன். ஒரு வாட்டி முடிவு பண்ண நீ தான் முடியும். வாட்சா பாரு.
ஆக்சுவலா இதுல முடிஞ்சிருச்சு 0. ஓகேவா? ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. இதே நீங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பண்றீங்கன்னா முடிச்ச உடனே அடுத்த நிமிஷம் அங்க ஸ்டார்ட் ஆயிடும். ஸ்டார்ட் ஆன உடனே என்ன பண்ணணும்? ஸோ இதை வந்து பண்ண ஆரம்பிச்சிடணும். எவ்வளவு சீக்கிரம் முடிக்கிறீங்களோ அதுக்கப்புறம் அதை கிடைக்கிற ரெஸ்ட் தான். தரமான சம்பவம். சாப்பிட்றத பாக்குறீங்கல்ல, உழைக்கிறதையே பார்க்க மாட்டீங்க. அதுக்காக தான் ஃபுல்லாகவே பண்ணி காட்டின சம்பவத்தை. ஓகே, இது மாதிரி வேறு எதுவும் காட்டணும்னு அவசியம் இல்லை. பைப்பு டேப் திறக்கல, வேற எங்கெல்லாம் வீடியோ ஃபுல்லாக காட்டுறேன், வீடியோ எடுத்து காட்டுறேன், வேற எங்கேயும் தண்ணியும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஒருத்தன் ரோட்டில் பார்த்தேன், டேய் ஒரிஜினலாகவே ஒர்க் அவுட் பண்ணுறியா இல்லை தண்ணி ஊற்றிக்கிறியான்னு கேட்குறான். அவன் மூச்சை போகிறது ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கல்ல, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருக்கீங்க மூச்சை போட்டு அப்படின்னா நானும் மூச்சை போடுவேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நானும் மூச்சை போடுவேன்னு கமெண்ட்ல போடுங்க, அப்போதான் தெரியும். ஓகே, எலக்ட்ரோலைட் வச்சுக்கோங்க, டவல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டவலும் நாசமாக்கிறேன் அப்படின்னா. பட் குட் ஒர்க் அவுட் சூப்பராக முடிச்சிட்டேன். ஈமாம், அதாவது டபாட்டா டைமர் யூஸ் பண்ணி தான் ஈமாம் யூஸ் பண்ணுறேன் ஒர்க் அவுட்டு. ஓகே, மைக் அங்கே வச்சிட்டேன், நான் ஈரமாயிடுதுன்ட்டு. டபாட்டா டைமர் ப்ளூ கலரில் இருக்கணும், அதையும் மென்ஷன் பண்ணுற லிங்கை. ஒர்க் அவுட் பண்ணுங்க, உடம்ப ஃபிட்டாக வச்சுக்கோங்க, சம்பவத்தை பண்ணுங்க. ஃபைனலி my self சம்பவம் 365 டேஸ் ஒர்க் அவுட் சேலஞ்சில் 134 முடிஞ்சிச்சு. உங்களுக்கான ஒரு வீடியோ 6 மணிக்கு போட்டேன், அது 165 பேர் தான் பார்த்துருக்கீங்க. ஏன்னா அதெல்லாம் ஒரு ஒர்க் அவுட் அப்படின்னு இருக்கலாம். அது எதுக்காக அப்படி ப்ரோக்ராம் பண்ணுறேன் அப்படின்னா டெய்லி மூவ் ஆன் பண்ணல, அதுக்காக. சரி, நான் ரொம்ப பேசுகிறேன், போதும், போகிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். டயர்டு கிழிஞ்சு போச்சு. சீட்டு பையன் அறுத்து எடுக்கிறான். மணி என்ன இப்போ 11:12. முடிச்சு விட்டாச்சு. நீங்களும் முடிச்சு விடுங்க. சாப்பிட்றது மேட்டரில் சரிக்கணும், சம்பவம் பண்ணும். ஃபைனலி Coach Mathi fit Tamizha cool.
Love you.